அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. Goripalayam மேம்பால பணிக்காக நம்ம மதுரை தமுக்கம்லேருந்து கோரிப்பாளையம் வர பழைய ரோட்லேயே திரும்பவும் வந்து போக்குவரத்து வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் லெஃப்ட்டில் போவோம், அதே மாதிரி நம்ம அமெரிக்கன் காலேஜ் பில்டிங் ரோட்டில் போவோம். அதே மாதிரியே இப்போ வந்து மாற்றி வந்து போக்குவரத்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க காரணத்தினால லெஃப்ட் சைடு ஃபுல்லாமே வந்து சூப்பராக வந்து ரோடு வந்து அமைச்சு லெஃப்ட் சைட்லேயே போகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ கோரிப்பாளையம் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்குன்னு கூட சொல்லலாம்.